தஞ்சாவூரில் உள்ள தேசிய உணவு தொழில்நுட்பம் தொழில் முனைவு மற்றும் மேலாண்மை நிறுவனத்தில் இன்று வேளாண்மை மற்றும் உணவு பதப்படுத்தல் வளர்ச்சி மாநாடு கண்காட்சி தொடங்கியது. Associate chambers of commerce ASSOCHAM இணைந்து நடத்தும் இந்த மாநாட்டு கண்காட்சி விழாவில் அசோசம் சேர்மேன் அரவிந்தன் செல்வராஜ் வரவேற்புரையாற்றினார். தஞ்சாவூர் நெப்டம் இயக்குனர் பழனிமுத்து அனைவரையும் வரவேற்றார். இந்த மாநாடு கண்காட்சியை வேளாண்மைத்துறை அமைச்சர் MRK Panneerselvam, தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா ஆகியோர் தொடங்கி வைத்தனர். அப்பொழுது அமைச்சர் MRK Panneerselvam பேசியதாவது: வேளாண்மை மற்றும் உணவு பதப்படுத்தல் வளர்ச்சி மாநாடு கண்காட்சி ஏராளமான விவசாயிகள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் குறைந்த அளவிலான விவசாயிகளே கலந்து கொண்டுள்ளனர். வேஷ்டி கட்டிய விவசாயிகள் பேண்ட் அணிந்து வருவது வளர்ச்சிதான். தொழில்நுட்பங்களை பார்த்து கொண்டு விவசாயத்தில் புரட்சி ஏற்படுத்த வேண்டும். இவ்வாறு அவர் பேசினார்.
மாண்புமிகு டெல்டாக்காரர் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆட்சியில் விவசாய பெருங்குடி மக்களுக்கு அவர்களது விளைபொருட்களுக்கு மதிப்பு கூட்டுதல் செய்து அவர்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும் அந்த வேலையை செய்யும் பணியில் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முழு மூச்சுடன் இறங்கி பல்வேறு இடங்களில் உணவு பதப்படுத்தும் நிலையங்கள், அதே போல் புதிய ஃபுட் பார்க், நம்ம மணப்பாறை ஃபுட் பார்க் போல் ஃபுட் பார்க் அறிவித்து அதுக்கான வேலைகள், அதே போல் வேளாண் வழித்தடமாக அறிவித்து தஞ்சையிலிருந்து நாகை வரைக்கும் இந்த வழித்தடத்தை வேளாண் வழித்தடமாக அறிவித்து அதற்கு 1000 கோடி ரூபாய் நிதியையும் ஒதுக்கி தந்திருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அவரது நோக்கம் இன்று நமது செக்ரட்டரியெல்லாம் இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி வந்திருந்தாங்க. அவங்க கூட சொல்லியிருந்தாங்க, இந்திய அளவில் இன்று 28 லட்சம் கோடி ரூபாய்க்கான இந்த ஒரு செக்டரோட மதிப்பு, நமது ஜிடிபி, நம்மளோட தமிழ்நாடோட ஜிடிபி ஆல்மோஸ்ட் அந்த லெவலில் இருக்குது. நாம் இனி $1 ட்ரில்லியன் எக்கானமியை நோக்கி அந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் அந்த கனவை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறோம். அதை எட்ட வேண்டும் என்றால் பிரைமரி செக்டர், குறிப்பாக விவசாயம் சார்ந்த இந்த தொழில்களில், அதுவும் விவசாயத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி வர வேண்டும். அதை ஊக்குவிக்கும் பல வேலைகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செய்து வருகிறார். மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் அவர்களும் இங்கே வந்து வருகை தந்து அவரது கோணத்தில் என்னவெல்லாம் வளர்ச்சி வருகிறது என்றெல்லாம் கூறினார்கள். தொழில்துறையை பொறுத்தவரை விவசாயம் சார்ந்த தொழிற்பேட்டைகள், அதுவும் குறிப்பாக தஞ்சை டெல்டா பகுதிக்கு விவசாயம் தொழில்துறையில் தொழில் வசதியில் பின்தங்கி இருந்த இந்த மாவட்டங்களுக்கு புதிய தொழில் புரட்சியை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்ற முயற்சியில் நமது திராவிட நாயகன் அவர்கள் இறங்கியிருக்கிறார். அதனால தான் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சிப்காட்டை இங்கே தஞ்சைக்கு மிக அருகாமையில் செங்கிப்பேட்டையில் ஒரு சிப்காட் முதல் முதலில் அறிவிக்கப்பட்டது தஞ்சை தரணியில் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள், டெல்டாக்காரர் அவர்களின் இந்த ஆட்சியில்தான். அதே போல் திருவாரூரிலும் மன்னார்குடியிலும் புதிய சிப்காட்டுகள் அறிவித்திருப்பதும் அவரது முயற்சியில்தான். அதை தாண்டி ஐடி துறையிலும் பல வளர்ச்சி வர வேண்டும் என்பதற்காகத்தான் நியோ டைடல் இங்கே தஞ்சைக்கு அறிவித்து அது தொடர்ந்து 10 நாட்களில் ஃபுல்லானதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இப்போ அடுத்த கட்டமாக அடுத்த நியோ டைடலும் இங்கே கொடுக்கணும்னு நானும் உள்ளிட்ட பல நமது டெல்டாவில் இருக்கும் நமது மக்கள் பிரதிநிதிகள் பலரும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதுவும் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் பிரகாசமாக இருக்கின்றன. இங்கே உணவு பதப்படுத்தல் பொறுத்தவரை பார்த்திங்கன்னா நம்ம விளைச்சல் அப்படியே கொண்டு போய் மார்க்கெட்டில் கொடுக்கறதுக்கும் அதை பதப்படுத்தி அடுத்த வேல்யூ அடிஷன் பண்ணி மதிப்பு கூட்டுதல் செய்து அதை கொண்டு போய் சேர்க்கும்போது மிகப்பெரிய வருமானம் மக்களுக்கு, விவசாயிகளுக்கும் கிடைக்கிறது, அரசுக்கும் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும் அதன் மூலம். எனவே இந்த நோக்கத்துடன் நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இப்போ பாடி நம்ம ஏரியா பார்த்தீங்கன்னா நெல், இப்போ கிருஷ்ணகிரி பகுதியில் மா, இப்படி அதே மாதிரி பண்ருட்டி இந்த பகுதியிலெல்லாம் கேஷ்நட்டாக இருக்கட்டும், இல்லை ஜாக் ஃப்ரூட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல ஒரு ஒரு பகுதிக்கு ஒரு விளைச்சல் இருக்குது. அதுக்கெல்லாம் மதிப்பு கூட்டுதல் செய்யும் அந்த முயற்சியில் நாம் இறங்க வேண்டும் என்று எல்லோரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நிகழ்ச்சியெல்லாம் ஆரம்பித்து இப்போ அடுத்த கட்டமாக ஃபேர் ஆரம்பிச்சிருக்கு. நல்ல ஒரு அவுட்கம் இந்த மீட்லேருந்து வரும்னு நினைக்கிறேன்.
சார், இப்போ 500 அரசு பள்ளிகளை வந்து தனியாராக இது பண்ணுறாங்களா?
சார், நான் வந்து அது வந்து என் இணைய நண்பர் பள்ளிக்கல்வித்துறை.
இந்த இன்றைய தினம் தஞ்சாவூரில் விவசாயிகளுக்கு முக்கியமான ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது. விவசாயிகள் அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டும். அடுத்த கட்டத்துக்கு ஏற்றுமதியாளர்களும் பொருள் வேல்யூ பதப்படுத்த உணவு பதப்படுத்துகின்ற பக்குவமும் வேண்டும், பயிற்சியும் வேண்டும். அது போன்ற ஒரு நிகழ்வு இன்றைய தினம் நிப்டத்தின் மூலமாக இன்றைக்கு ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. இது அடுத்த புரட்சிக்கு கொண்டு செல்லும் விவசாயிகள். விவசாயம் இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு, கிட்டத்தட்ட முதல்வர்கள் பொறுப்பேற்ற பிறகு 4 முறை இந்த நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்கின்ற ஒரு வாய்ப்பை கொடுத்து அதன் மூலமாக இன்றைய தினம் விவசாயிகள் இப்போது நல்லா மகிழ்ச்சியாக நல்ல அவர்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். வறட்சியாக இருந்தாலும் இயற்கை நிகழ்வாக இருந்தாலும் அதனால் பாதிக்கப்படுகின்ற விவசாயிகளுக்கு ஒரு தீர்வை காணுகின்ற வகையில் நிரந்தர தீர்வுக்கும் அடிப்படை செய்கின்றோம். அவர்கள் இழக்கின்ற இழப்பீடும் நாங்கள் இதுவரை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு கிட்டத்தட்ட 4 ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட 1023 கோடி அளவிற்கு நிவாரணம்னா பயிர் இழப்பீடு, அது இப்போ புயல் பாதிப்பு, புயல் வறட்சி இது போன்ற அடிப்ப பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1023 கோடி ரூபாய் நிவாரணங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல் இந்த இப்போது ஏற்பட்ட புயல் பாதிப்பு, அதுக்கும் இப்போது நிவாரணம் இப்போ வழங்குவதற்கு நடவடிக்கைகள் கணக்கு எல்லாம் சரிபார்த்து இப்போ அரசாங்கத்தின் கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறது.
சார், விவசாயிகள் போதுமான இழப்பீடு தொகை இல்ல, ஏக்கருக்கு 30,000 வழங்கணும் இழப்பீடு தொகை அப்படின்னு விவசாயிகள் தரப்பு சொல்றாங்க.
ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய நிவாரணம். கணக்கெடுப்பு முறையா இல்ல அப்படிங்கிறாங்க.
கணக்கெடுக்க எல்லாம் கணக்கு நீங்கள் இப்போ சொல்ற உங்களுடைய நீங்கள் சொல்லணும்னு சொல்கிறீங்க. விவசாயிகளுக்கு என்ன ஏற்பாடு பாதிப்பு ஏற்படுகிறது என்ற நிலை அவர்களுக்கு பயிர் நடவு கட்டத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறது, விதை தெளிக்கும் போது பாதிக்கப்பட்டிருக்கிறது, பூ வரும் என்ற பாதிப்பு என்பது 3, 4 வகை இருக்கின்றது. ஆக அந்த அடிப்படைக்கு ஏற்ப நிவாரணங்கள் வழங்கப்பட்டுள்ளது. ஆக கடந்த காலங்களில் இது போன்ற இப்போ ஏன் இப்போ சொன்னீங்களே, இப்போ கிட்டத்தட்ட 1023 கோடி இதுவரையில் நான் இங்கே இந்த 3 ஆண்டு காலத்தில் ஏற்பட்ட நிகழ்வுகளால் கொடுத்திருக்கின்றோம். உடனுக்குடன் விவசாயிகள் போராட்டம் என்று நிலை கடந்த காலங்களில் இதே தஞ்சை மண்ணில் எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு மறியல்கள், எவ்வளவு போராட்டம், எவ்வளவு தற்கொலைகள், விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்ட நிகழ்வுகள் இருந்தது. அது அந்த போன்ற நிகழ்வுகள் இப்போ இந்த 3 ஆண்டு காலத்தில் இப்போ ஏற்படவில்லை. விவசாயிகளுக்கு ஏற்படுகின்ற நிகழ்வு உடனே ஓடி வந்து பணியாற்றுகின்ற முதல்வர் அவர்கள் கடந்த காலம் இப்போ முதலமைச்சர் வந்து பார்க்கல, இப்போ அமைச்சரும் பார்க்கல, இப்போ முதலமைச்சரும் நேரடியாக வந்து பார்வையிடக்கூடிய அந்த அளவுக்கு ஒரு விவசாயிகள் ஆறுதல் அடையக்கூடிய அளவுக்கு முதல்வர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த ஆண்டு முழுமையா தூர்வாரப்படலன்னு விவசாயிகள் குற்றச்சாட்டு.
நீங்களே இப்போ முதலமைச்சர் வந்து நேரடியாக தூர்வாருகின்ற பணியை நீங்களே இப்போ ஏதோ டிவி நடத்தணும்னு சொல்லிட்டு சொல்லிருக்கீங்க.
இல்ல, விவசாயிகளை விவசாயிகளே சொல்றாங்க.
தூர்வாராதனாலதான் வந்து நிறைய இடத்துல வந்து பயிர்கள் வந்து இந்த டெல்டாவில் வந்து அவ்வளோ வடிகால் வசதி கூட முறைகேடு இல்லை.
வடிகால் வசதி முறையா இல்ல, அதனாலதான் பாதிப்பு. வடிகால் வசதி இல்லைன்னு சொல்லி நீர் தேக்கத்தினாலதான்.
அதான் இல்லை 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 அதுதான் வடிகால் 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 வடிகாலை பொறுத்தவரையில் இழப்பீடு இப்போ வடி வாய்க்கால்கள் தூர்வாரப்பட்டதனால்தான் இந்த திடீர் மழைகள்லாம் திடீர் என்று மழை வந்து இப்போ அதிசயமான மழை பெஞ்சிட்டு இப்போ நிலம் வரும் மழை போகும், திடீர் திடீர்னு மழை பெஞ்சா திடீர் இப்போ பல அடி உயரம் அந்த அளவுக்கு மழைகள் வருகிறது.
வெளிநாடு போயிட்டு வந்திருக்கீங்க, அந்த விவசாயத்தை மேம்படுத்துறதுக்கு என்ன? பார்த்து பார்த்து சார், இந்த ஃபாரின்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க.
அதை தாக்கு பிடிக்கின்ற அளவுக்கு இந்த வடிக வாய்க்கால்களை தூர்வாரண காரணத்தால் தான், வாய்க்கால்கள் தூர்வாரண காரணத்தால் தான் இது போன்ற பாதிப்புகள் இல்லாமல் குறைந்த பாதிப்புடன் விவசாயம் தப்பிக்கிறது. இந்த காவேரி டெல்டா பகுதியில் மட்டும் கிட்டத்தட்ட தூர்வாருகின்ற பணி முன்னெல்லாம் வந்து பட்ஜெட்டு போட்டு தண்ணி வாய்க்காலில் தண்ணி வந்துக்கிட்டு போதான் வாய்க்கால் வரும். அதுவும் பார்த்தீங்க. அது அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க, தண்ணி வாய்க்காலில் வரும், அப்போதான் மிஷின் இறக்குவாங்க. வாரிச்சா வாழலன்னு தெரியல. இப்போ முதலமைச்சர் நேரடியாக கால்வாய்கள் தூர்வாருகின்ற பணியை நேரடியாக ஆய்வு செய்கின்ற முதலமைச்சர் இப்போது இருக்கின்றார்கள். அதை நீங்கள் பார்க்கணும். அதை கடந்த காலங்களில் இப்போ நீ வயலுக்கு போனாலும் தெரியும். இப்போ பார்த்து
டெல்டாவுக்கு தொகை கிடைக்கல அப்படின்னு சொல்லி விவசாயிகள் சொல்றாங்க. டெல்டாவுக்கு உரிய தொகை வந்து முழுமையா கிடைக்கல அப்படின்னு விவசாயிகள் சொல்றாங்க.
என்ன இல்லையா இல்லை நிவாரண பினான்சியல் 1103 கோடி இப்போ உரிய விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இது விவசாயிகள் தான் பட்டிருக்கிறார்கள்.
அமைச்சர் வீட்டுல வருமான வரித்துறை
மத்திய அரசோட நிதி, மத்திய அரசு கொடுக்க வேண்டிய நிதி, மத்திய அரசு கொடுக்க வேண்டிய நிதி ப்ராப்பரா வந்துட்டு இருக்கா?
அது கொடுக்க அதை கேட்க மாட்டீங்களா? இப்ப கேட்க மாட்டீங்களா? மத்திய ஒன்றிய அரசு கொடுக்கின்ற நிதி கொடுக்க சரியாக கொடுக்கவில்லை. கொடுக்காவிட்டாலும் தமிழக அரசு தன்னை பொறுப்பேற்று அவர் கொடுக்கின்றார்கள். அதுதான். நன்றி நன்றி.
ரைடு நடந்துட்டு வருமான வரித்துறை ரைடு நடந்துட்டு இருக்கு.
இப்ப ரைடு பண்ணீங்கன்னா பார்த்து ரைடு நடக்குதுன்னு சொல்றீங்க. இதை வந்து அரசாங்கத்துக்கு, தமிழக அரசுக்கு இது போன்ற நெருக்கடிகள் ஒன்றிய அரசு நெருக்கடி தராங்க தவிர நிதி தர மாட்டாங்க. ஒன்றிய அரசு இது போன்ற நெருக்கடி அந்த தமிழக அரசு கொடுக்கின்றாங்க தவிர அதை மக்கள் புரிந்து கொண்டுதான் கடந்த நாடாளுமன்றத்தில் 40க்கு 40 பெற்றார்கள். 40க்கு 40 கொடுத்தது காரணமே இது போன்ற அடிக்கடி ரெய்டு, அடிக்கடி. ஏனென்றால் ஒரு அரசு மக்களுடைய நலனுக்காக பாடுபடுகின்ற அரசுக்கு இது போன்ற நெருக்கடிகளை கொடுத்து மக்களுக்கு தவறான எண்ணத்தை கற்பிக்க வேண்டும் என்ற அரசு இருக்கிறார். ஆனால் மக்கள் புரிந்து, தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொண்டு இந்த அரசுக்கு முழுமையாக ஏன் இது போன்ற என்ன சொல்ல போனால் ஒரு புரட்சிகரமான திட்டங்களை செய்யக்கூடிய முதல்வர் கிட்டத்தட்ட இப்போ 1,18,00,000 பெண்களுக்கு மாதம் மாதம் பணத்தை கொடுத்து எந்த நாட்டில் கொடுக்குறாங்க, எந்த மாநிலத்தை கொடுக்குறாங்க? இப்போ இதை பார்த்து தான் இப்போ மற்ற மாநிலங்கள் இப்போ பிஜேபி ஆளுகிற மாநிலம் இப்போ வராங்க. ஆனால் முன்னோடி மாறாமல் இப்போ உங்கள் வீட்டோட பணம் வாங்கியிருப்பாங்க. உங்க பத்திரிகையாளர் வைக்கிட்ட உங்க வீட்லயே பணம் வந்திருக்கும், வந்திருக்கும், வந்திருக்கா இல்லையா? செலவிட்டது செலவிட்டு வரமா?
சார், பொங்கல்
அதான்.